திமுக ஆட்சியின் மீது மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை இந்த வீடியோல பார்க்கலாம். 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது நீட்டை நாங்க ஆட்சி அமைத்த 24 மணி நேரத்திற்குள் ஒழித்து விடுவோம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். ஆனா அது இன்றைய வரைக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருக்குது. இதற்கான பதிலை இன்றளவும் அவங்க சொல்லல அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுது. இதுலயும் முக்கியமா அவர்களினுடைய அந்த ஒரு அணுகுமுறையால பள்ளி மாணவ மாணவிகள் மிகப்பெரிய அளவு ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா தேர்தல் வாக்குறுதியா 505 கொடுத்திருக்கிறாங்க. அதுல 364 செயல்படுத்தி இருக்கிறாங்க. 40 இப்பவும் மத்திய அரசினுடைய அனுமதிக்காக காத்திருக்குது. மேலும் 100க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. ஆனா எப்ப பார்த்தாலும் திமுகவில் இருக்கக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் 99% இல்ல 100% இல்ல 105% இல்ல 200% நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்ட்டு சொல்றது மக்களுக்கு ரொம்பவும் வெறுப்பா இருக்குது. 1974வது வருஷம் தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது காங்கிரஸ் கவர்மெண்ட். இந்த சூழ்நிலையில இன்றளவும் திமுக காங்கிரஸ் கூட்டணியானது அமைத்திருப்பது மீனவ மக்களிடையே மிகப்பெரிய வெறுப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா மீனவர் பாதுகாப்பு அப்படின்றது 2024க்கு அப்புறமாவே மிகப்பெரிய அச்சுறுத்தலை மீனவர்கள் சந்திச்சுட்டு வராங்க. அதற்கு உதாரணமா 2024ல மட்டுமே கிட்டத்தட்ட 530க்கும் மேற்பட்ட மீனவர் இலங்கை கடற்படையினரால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 2G spectrum முறைகேடு இது 2009ல மிகப்பெரிய அளவு பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாம அதனுடைய எதிர்வினையானது இன்றளவும் இருக்குது. இதனுடைய மதிப்பானது 1.76 லட்சம் கோடி, அது 2009 காலகட்டத்துல. இதற்கு உதாரணமா சொன்னோம்னா MP Kanimozhi அவர்களுக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 200 கோடி ரூபாய் அந்த காலகட்டத்தில் லஞ்சமா பெறப்பட்டதா சொல்லப்படுது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக 2017ல கனிமொழி அவர்களும் MP ராசா அவர்களும் விடுவிக்கப்பட்டாலும் இன்றளவும் அது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2011வது வருஷம் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த அந்த சமயத்துலதான் காவிரி டெல்டா பிராந்தியத்துல மீத்தேன் வாயு எடுப்பதற்கான கையெழுத்தானது இடப்பட்டது. இதற்கு திமுக அரசாங்கமும் அன்றைய தேதிக்கு ஆதரவினை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. டாஸ்மாக் மதுபான ஊழல், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய இந்த ஒரு குற்றச்சாட்டானது லஞ்சம், அதிக விலை, மோசடி பரிவர்த்தனைகள் இப்படி பெரிய விஷயங்களா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல இந்த ஒரு முறைகேடு நடந்திருக்கிறதா பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. திமுக அரசின் மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.